வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நாம் நிறைய மந்திரங்களை பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இப்போ பார்க்க போகிற மந்திரம் பார்த்தீங்கன்னா அங்கோத் வர்த்தனம். அங்கோடு வர்த்தனம் தேவ கஸ்தூரிய டிவி மிஷூரிடம் லெமன் ஆர்த்தம் கிரான் அதம் ஹரித்ரா கும் குமர யுத்தம். இதெல்லாம் சான்ஸ்கிரிட் வேர்டுங்க. மஞ்சளை எப்படி கிருமிகள் அண்டாதோ அதே போல் என் மனதையும் எந்த ஒரு கவலையும் அண்டக்கூடாது. அன்புள்ள இறைவா, என்னை சுற்றி உள்ள அனைத்திற்கும் அனைத்து அன்புகளும் இருக்க வேண்டும் என்பது என் ஆசை. இந்த மந்திரம் வாழ்க்கையில் குழப்பமாக இருக்கும் சமயத்தில் தெளிவு பெற உதவும். மனிதர்களின் குழப்பம் நீங்கி மன அமைதி பெற இந்த மந்திரம் நிச்சயமாகவே ஒரு வழிவகுக்கும் அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக அனுமன் பாதுகாப்பு கவசம். ஓம் நமோ பர்மாத்மனே அஞ்சனை சுதீகம் ஹம் ஹம் மம் மம் ஸ்ரீராம் பந்தனாய ரக்ஷா குரு குரு ஸ்வாகா. இது உயிரை காப்பாற்றுவதற்கான ஒரு மந்திரம். இந்த அனுமன் பாதுகாப்பு மந்திரம் உடலின் கவசமாக செயல்படும். யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா இதை நீங்கள் சான் பண்ணுங்க, நல்லது. அபியரோக மந்திரம். ஓம் ஆசடோமய சர்க்கமாய நமசோமய ஜயோத்திர்கமாய மிருதியோர்மா அமிர்தம் கமாய ஓம் சாங்டி சாங்டி சாங்டி. பகவானே, இருளில் இருந்து வெளிச்சத்திற்கு என்னை வழிநடத்து, இறப்பில் இருந்து இரவாமைக்கு என்னை வழிநடத்து. எங்கும் அமைதி, அமைதி, பூரணமான அமைதி. அபியரோக மந்திரத்தை உச்சரிப்பதால் அறியாமை அகன்று அறிவை வளர்த்து சித்தத்தின் சக்தியை வளர்க்க இது உதவுகின்றது. அப்ஹரணம் மந்திரம். ஆணையக ரத்ன கச்சிதம் சார்வாபரண பூஷிதம் கிராணா பூஷணம் தேவ பக்த பிரியா நாம ஓஷ்டுதே. பகவானின் அழகை பார்த்து என்னை நானே கௌரவித்துக் கொள்ள அவரைப் போலவே ஆடை அணிகலன்களை அணிந்து கொள்கிறேன். அவற்றை நான் பகவானிடம் இருந்து பெற்றேன். இந்த மந்திரம் இறைவன் தந்த செல்வங்களுக்கு நன்றி சொல்லி மேலும் செல்வ வளம் பெற சொல்லப்படுவதாகும். இதன் மூலம் பக்தர்களுக்கு நல்ல ஆரோக்கியமும் செல்வமும் கிடைக்கும். ஏற்கனவே நிறைய ஆண்டவன் செல்வம் கொடுத்துருக்காரு. இதுக்கு மேலேயும் செல்வம் வேணும், ஆரோக்கியம் வேணும் அப்படின்னா இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு சான் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது, புண்ணியம் கிடைக்கும். ஆசனம். விசித்திர ரத்ன கச்சிதம் தீவியாஷ்டான சாமியூடம் ஸ்வர்ண சிம்மாசனம் சாரு கிராண சுர பூஜித்த.
ஓ இறைவா, தயவு செய்து எனக்கு விருந்தாளியாக வரவும். சூரியனை போன்ற ஒரு அருமையான புனிதமான சிம்மாசனத்தை உனக்கு அளித்து அமர வைத்து உன்னை வணங்குவேன். இந்த மந்திரம் இறைவனை பாதுகாப்புக்காக தன் இல்லத்திற்கு அழைக்க சொல்லப்படுவதாகும். இந்த மந்திரத்தை சொல்லி வந்தால் அதிசயங்களும் பக்தர்களுக்கு செல்வ செழிப்பும் ஏற்படும். எல்லாமே யூஸ் பண்ணுங்க. நாங்கள் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக சொல்லியிருக்கேன். ஆபத்சு மக்னா, இது ஒரு மந்திரம் பாருங்க. ஆபத்சு மஞ்சாஸ்மராணம் துவாதியாம் கரோமி துர்க்கே கருணர் நவேசி நைத்ச தத்துவம் மும் மித்திக கிசுதார்த்தி ரீசர்த்தத ஜனனீம் ஸ்மரந்தாடி. இது எல்லாமே சான்ஸ்கிரிட் வேர்டுங்க. இந்த மந்திரம் துர்காதேவியிடம் அடைக்கலம் கேட்டு செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கோரும் விதமாக துதிக்கப்படும். இந்த மந்திரம் செய்த பாவங்களை விளக்கும். உங்களுக்கு இப்போ நான் 4-5 மந்திரம் சொல்லியிருக்கேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன் கோவையிலிருந்து உங்களுக்கு நான் இந்த பதிவு. உங்களுக்கு அஸ்ட்ராலஜி ப்ரிடிக்ஷன் ரெமடிஸ், என்ன படிக்கலாம், என்ன தொழில் செய்யலாம், ஹெல்த் இஷ்யூஸ், ஃபேமிலி இஷ்யூஸ் எல்லாத்துக்குமே என்கிட்ட ஆலோசனைகள் இருக்குது. நீங்கள் அஸ்ட்ராலஜி, பேசிக் அஸ்ட்ராலஜி என் கூட படிக்கலாம். பேசிக் அஸ்ட்ராலஜி முடிச்சிருந்தீங்கன்னா ஹையர் PhD வரை என் கூட நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து.